அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். கடகராசி அன்பர்களே, ராசியின் மீது செவ்வாயின் பார்வை விழுவதால் உடலில் சுறுசுறுப்பும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கும் சுபயோக பலன்கள் கைக்கு வந்து சேரும். இன்னல்களும் இடைஞ்சல்களும் விலகும். துணிச்சலும் வீரமும் மனதில் தோன்றும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். வெளிநாடு தொடர்பு, நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். புகழ் மதிப்பு உயரும். 8இல் சூரியன் சனி பகவானோடு சேர்வதால் தடைப்பட்ட செயல்கள் நிறைவேறி பலன்கள் தர ஆரம்பிக்கும். சிவன் வழிபாடு மேன்மையான பலன்களை உறுதியாக தரும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. பூர்வீக சொத்துக்களை விற்கலாம். வீடு நிலம் வாங்க சரியான காலம். நீண்டகால சேமிப்பு திட்டங்கள் நற்பலன்களை தரும். உத்தியோகஸ்தர்களுக்கு மதிப்பு உயரும். இன்னும் ஓரிரு மாதங்களில் பதவி உயர்வும் கெட்டும். பெண்களுக்கு குடும்பத்தில் சலசலப்பு அதிகரிக்கும். பொறுமை அவசியம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.